தானியேலின் புத்தகத்திற்கு நேராய் நம்முடைய வேதாகமத்தை நாம் திருப்பிக் கொள்ளலாம். தானியேலின் புத்தகம் அதனுடைய ஆறாவது அதிகாரம், ஆறாவது அதிகாரம் எல்லாருக்கும் தெரிந்து பழக்கமாக இருக்கிற ஒரு வேத வசனத்தை தான் நான் வாசிக்க போகிறேன். என்னுடைய கடைசி வசனம் நான் வாசிக்கிறேன். ஆறாவது அதிகாரத்தின் கடைசி வசனம். தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்தது. தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்தது. அழைக்கப்பட்டவனின் காரியம் எப்பவுமே ஜெயமா தான் இருக்கும். தேவ ராஜ்யத்தின் காரியம் எப்பவுமே ஜெயமா தான் இருக்கும். ஏன்னா ஜெய கிறிஸ்துவை நாம் சேவிக்கிறோம். ஊழியம் ஒரு நாளும் தோற்று போகவே போகாது. தரிசனம் ஒரு நாளும் தோல்வியை காணவே காணாது. இருக்கிறீங்களா? ஆ, தரிசனத்தை சுமக்கிறவன் செத்தாலும் தரிசனம் சாகாது. என்ன பேச்ச காணோம்? ம் எலிசா செத்தாலும் எலிசா எலும்புகளுக்குள் இருந்த அபிஷேகம் சாகல. ம் ம் லாசரு செத்து போயிட்டான். யோவான் பதினோரா அதிகாரத்துல ஆண்டவர் போய் அவனை எழுப்புறாரு, லாசருவே வெளியே வா. இவன் வெளில வர்றான். இவன் நிமித்தமாக, இவன் உயிரோடு எழுந்தது நிமித்தமாக கடின மனம் கொண்ட அநேக யூதர்கள் இயேசுவினிடத்தில் விசுவாசம் உள்ளவர்கள் ஆனார்களா. அப்படின்னா லாசருவை கொண்டு பல்வேறு யூதர்கள், கணக்கற்ற யூதர்கள் கர்த்தரிடத்துல விசுவாசம் உள்ளவர்கள் ஆகணுங்கிறது கர்த்தருடைய சித்தம், அது கர்த்தருடைய திட்டம், அது கர்த்தருடைய நோக்கம், அது கர்த்தருடைய தரிசனம். அது நிறைவேறாம லாசருவே செத்து போனாலும் திரும்பவும் அவனை உயிர்ப்பித்து அவன் மூலமா நிறைவேற்றப்பட வேண்டிய தேவ திட்டத்தை நிறைவேற்றி முடிக்கிறவர் சர்வசக்தி உள்ளவர். இருக்கிறீங்களா? சில சமயம் தரிசனம் நம்மளை சாக விடாது. செத்தாலுமே அந்த தரிசனமே நம்மை உயிர்ப்பிக்கும். நம்ம மூலமா நிறைவேற வேண்டும் என்கிற தேவ திட்டம் நமக்குள்ள இருக்கும் போது நீ மாட்டுக்கு செத்துட்டா அப்படியே தோத்துறோம், வா வெள்ள தோத்துறோம், போய் நீ மாட்டுக்கு கல்லறைக்குள்ள உட்காந்துட்ட, கூட பிறந்த வேற சொல்றான் நாலு நாள் ஆகி போச்சு நாரி போயிட்டான்னு, வாய்ப்பில்லை ராஜா தோத்துறோம், நீ நாரியே போயிருந்தாலும் சரி தோத்துறான். இருக்கிறீங்களா? ஆமா, பல ஊழியங்கள் அப்படிதான் இருக்கு. இல்லையா சொல்லுங்க. பலருடைய நிலையும் அப்படிதான் இருக்கு. ஆனாலும் அவரு தரிசனத்தை என்ன அனுமதிச்சா சொல்றேன், தந்து தொலைச்சிட்டாரு. ஆண்டவர் அப்படிதான் சொல்றாரு, உன்னை அழைச்சு தொலைச்சிட்டனே, உள்ளங்கையில வரைஞ்சு தொலைச்சிட்டனே, உலக தோட்டத்துக்கு முன்னமே உன்னை குறித்து ஸ்கெட்ச் போட்டனே, அதனாலதான் உன்னை இன்னைக்கு வரைக்கும் உசுரோட. அல்ல சொல்லுங்க அப்பா. ஆ, நம்மை அழைத்த அந்த அழைப்பு, நமக்கு தரப்பட்ட கிருபை வரங்கள் அது ஒருபோதும் மாறாதவைகள். நம்ம மேல இருக்கிற தரிசனம் அது ஜெயிச்சுக்கிட்டே தான் இருக்கும். ஒரு ஜெயமுள்ள ஊழியத்தை தான் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். தோற்று போகிற ஊழியத்தை கர்த்தர் நமக்கு தரவே இல்லை.